இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி நான் ருசியான ஜவ்வரிசி சேமியா பால் பாயாசம் தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாயாசத்துக்கு ஒரு பாத்திரத்தில் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி கொதித்ததும் ஒரு கப்பு நைலான் ஜவ்வரிசி போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். போடும்போதே பொறுமையாக போடுங்க, இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே ஜவ்வரிசி வெந்துடும். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேமியாவை போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக தான் செய்கிறேன் பாயாசம். சேமியா போட்டு ரொம்ப கொதிக்க வேணாம். ஒரு கொதி வந்ததுமே நம்ம ஏலக்காய் தூள் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ பாயாசத்தில் சேமியாலாம் வெந்துடுச்சு. அதை எடுத்துட்டு நம்ம முந்திரியும் திராட்சையும் வறுத்து போட்டுக்கலாம். இப்போ தாளிப்பு கரண்டியில் நெய் ஊற்றி முந்திரியும் திராட்சையும் போட்டிருக்கேன். வறுப்பட்டதும் நம்ம பாயாசத்தில் போட்டுக்கலாம். போட்டுட்டு பால் காசி வச்சுருந்தேன், அந்த பாலில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டு ஒரு கொதி வந்ததும் ஆச்சி பாதாம் மிக்ஸ் வாங்கி வச்சுருந்தேன். அதிலேருந்து ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு அந்த பவுட்ரை பா பாயாசத்தில் கலந்துக்கலாம். இந்த பவுட்ரு போடும்போது நமக்கு பாயாசம் கொஞ்சம் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததும் நிறுத்திடலாம். அந்த பவுட்ரு இல்லைனாலும் நம்ம முந்திரி பாதாமை ஒரு நாலு நாள் எடுத்து மிக்சியில் நல்லா தூள் பண்ணி போட்டுக்கலாம். ருசியான ஜவ்வரிசி பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த பாயாசத்தை நம்ம சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்துலேயே நம்ம செய்துடலாம். பாயாசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.